تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வருகைகளையும் தொழுகைகளையும் எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து கொள்வானாக. நம் அனைவர்களுடைய ஹலாலான ஹாஜாத்துகளை நாட்டங்களை அல்லாஹு தஆலா ஹைரான முறையிலே நிறைவேற்றி தருவானாக. யார் யாருடைய வாழ்க்கையிலே குடும்பங்களிலே என்னென்ன வகையான கஷ்டங்கள், சோதனைகள், பிரச்சனைகள், நோய் நெருக்கடி, துன்பங்கள், துயரங்கள், கடன்களிலே சிக்குண்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியமான, நிம்மதியான, சந்தோஷமான, பரக்கத்தான, நோய் நொடி இல்லாத, கடன் இல்லாத, ஈமான் சலாமத்தான வாழ்க்கையை வாழ அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் நல்லுதவி செய்வானாக. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஜும்மாவுடைய நன்மையை பரிபூர்ணமாக அடைய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே அல்லாஹுடைய இல்லமான மஸ்ஜிதிலே இஅ்திகாஃபுடைய நியத்துடன் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களையும் அல்லாஹ் தாலா என்றென்றும் அவனுடைய அருளையும் ரஹ்மத்தையும் அடையக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. மஸ்ஜிதிலே தங்கக்கூடிய நேரம் சிறிது நேரமாக இருந்தாலும் சில நிமிடங்களாக இருந்தாலும் அந்த நேரத்திலே இஅ்திகாஃபுடைய நியத்தை வைப்பது உயர்ந்த ஒரு சுன்னத்தான ஒரு அமலாக இருக்கின்றது. பள்ளிக்குள்ளே நுழையும் பொழுது நாம் சில அமல்களுடன் உள்ளே நுழைவதற்கு நியத்து வைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதிலே நுழையக்கூடிய சுன்னத்தை பற்றி சொல்லும் பொழுது பல சிறப்புகளை சொல்லியிருக்கின்றார்கள். நாம் ஒரு நியத்து வைத்துக் கொள்வோம். குறைந்தபட்சம் ஐந்து விஷயங்களை நாம் மஸ்ஜிதிலே நுழையும் பொழுது அமல் செய்ய முயற்சி செய்வோம். முதலாவது, மஸ்ஜிதுக்குள் நுழையும் பொழுது வலது காலை வைத்து நுழைவது சுன்னத்தாக இருக்கின்றது. மஸ்ஜிதுக்குள்ளே நுழையும் பொழுது வலது காலை வைத்து நுழைவது. இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதி நுழைவது. உதாரணமாக பிஸ்மில்லாஹி அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். மூன்றாவது, மஸ்ஜிதுக்குள் நுழையும் பொழுது துஆ ஓதுவது, அல்லாஹும்ம ஃப்தஹ் லீ அப்வாப ரஹ்மதிக். நான்காவது, ஷைத்தானிடம் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடுவதற்காக ஒரு பிரத்யேகமான துஆவை செய்து வந்திருக்கிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுக்குள் நுழையும் பொழுது இந்த துஆவை ஓதுவார்கள். நான்காவதாக அஊது பில்லாஹில் அஸீம் வ பிவஜ்ஹில் கரீம் வ சுல்தானிஹில் கதீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுக்குள் ஒவ்வொருத்தரையும் நுழையும் போது இந்த துஆவை ஓதுவார்கள். சொல்லிட்டு சொன்னார்கள், இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய நேரத்திலே எவர் மஸ்ஜிதுக்குள் நுழையும் பொழுது இந்த துஆவை ஓதுவாரோ ஷைத்தான் அந்த அடியாரை பார்த்து சொல்லுகின்றானாம், இன்றைய நாள் முழுக்க இந்த அடியான் துஆ ஓதிய மனிதர் இன்றைய நாள் முழுக்க என்னுடைய வலையிலிருந்து தப்பித்து விட்டார் என்று ஷைத்தானே சொல்லுகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்ப நான்காவது விஷயம், ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடிய இந்த சுன்னத்தான துஆவை ஓதுவது. ஐந்தாவது ஒரு விஷயம், இஅ்திகாஃப் நியத் வைப்பது. நவைத்துல் இஅ்திகாஃப ஃபீ ஹாதல் மஸ்ஜிதி லில்லாஹி தஆலா. ஒன்று அரபியிலே சொல்வது அல்லது உள்ளத்தால் நியத் வைப்பது. குறைந்தபட்சம் இந்த ஐந்து விஷயங்களை நாம் நியத்து வைப்போம். மஸ்ஜிதுக்குள் நுழையும் பொழுது இந்த சுன்னத்துக்களை பேண நாம் முயற்சி செய்வோம். நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களும், நம்மளுடைய அங்க அவயங்கள், உறுப்புகள், அசைவுகளும் நாம் நியத்து வைக்க வேண்டும். என்னுடைய ஒவ்வொரு முயற்சிகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தின் பிரகாரம் இருக்க வேண்டும். எல்லா விஷயத்துக்கும் சுன்னத் இருக்கின்றது. எந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அவர்கள் விட்டு வைக்கவில்லை. சாப்பிடுவதற்கு சுன்னத், டாய்லெட் போவதற்கு சுன்னத், மஸ்ஜிதுக்கு சுன்னத், வாகனத்தில் ஏறும்போது சுன்னத், ஆடை அணியும் போது சுன்னத், எல்லா விஷயத்தும் இருக்கின்றது. ஏன் ஒரு படி மேலே ஏறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சில் துப்புவதற்கும் சுன்னத்தான முறையை சொல்லிக் கொடுத்தார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், முஆதே, எச்சில் துப்பும் போது மூன்று விதத்தில் துப்பாதீர்கள். ஒன்றாவது வலதுபுறமாக துப்பாதீர்கள், இரண்டாவது கிப்லாவின் பக்கமாக துப்பாதீர்கள், மூன்றாவது முன்புறமாக முன்னோக்கியும் துப்பாதீர்கள். நீங்கள் எச்சில் துப்பும் போது இடதுபுறமாக துப்பிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த நபியுடைய ஹதீஸை கேட்ட மாத்திரத்திலே சஹாபாக்களுடைய தேட்டம் எவ்வாறு இருந்தது என்றால், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் அநேகமாக மரணிக்கக்கூடிய தினத்திலே சொல்லியிருப்பார்கள். அவர்கள் சொன்னார்கள், இந்த ஹதீஸை எச்சில் துப்பக்கூடிய முறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு எப்பொழுது சொல்லி தந்தார்களோ அன்றிலிருந்து இன்று வரை மரணிக்கக்கூடிய தினத்திலே சொன்னார்கள், இன்று வரை இந்த ஹதீஸுக்கு மாற்றமாக ஒரே ஒரு முறை கூட நான் எச்சி துப்பியது கிடையாது. நபியுடைய சுன்னத்துக்கு மாற்றமான முறையில் எச்சில் துப்புவது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். அதையும் சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையின் லட்சியமாக கருதி முன்வைத்தார்கள். எனவே நம்மளுடைய ஒவ்வொரு விஷயங்களும் நான் நியத்து வைக்க வேண்டும். என்னுடைய ஒவ்வொரு செயல்களும் எங்களுடைய அங்கு அவயங்கள் அசைவுகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தின் பிரகாரம் இருக்க வேண்டும். சுன்னத்தை பற்றி அல்லாஹ்வை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லுகின்றான். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வின் மீது அன்பு இருப்பவர்களாக நீங்கள் சொன்னால், ஃபத்தபிஊனி, நபியே நீங்கள் சொல்லுங்கள், என்னை நபியாகிய என்னை பின்பற்றி நடங்கள். அவ்வாறு நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் பின்பற்றி நடந்தால் யுஹ்பிபுகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். யாரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்றி நடக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ்வுக்கு அளவு கடந்த அன்பு ஏற்படும். அல்லாஹ் நம்மை நேசித்து விட்டால் வேற என்ன வேணும்? அல்லாஹ் நம்மோட இரக்கம் வைக்கிறான் என்று சொன்னால் வேற என்ன, யாருடைய உதவி வேணும்? எனவே நாம் நபியுடைய சுன்னத்தை பின்பற்றி நடக்க ஆசைப்பட வேண்டும். அது மட்டுமா, யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்றுவதுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். எனவே நாம் நியத்தை வைக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத். இரண்டாவது ஆயத்தை அல்லாஹ் சொல்லுகின்றான், லகது கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர். யாரு லகது கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, யாருக்கு மறுமையுடைய நம்பிக்கை இருக்கின்றதோ, லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர், மறுமை நாளிலே அல்லாஹ்வை சந்திப்பதற்காக மேலும் நல்ல எண்ணங்கள் இருக்கின்றதோ அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே அழகான முன்மாதிரி இருக்கின்றது. நீங்கள் பின்பற்றப்பட தகுதியானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இன்றைய கை சேதமான ஒரு விஷயம், இன்று நாம் நம்முடைய குறிப்பாக வாலிபர்கள் முடிவெட்டக்கூடிய மாடல் யாரை போன்று, ஆடை அணியக்கூடிய விதம் யாரை போன்று, யாரை பார்த்து அணுகின்றோம், நாம் வீடு கட்டுகின்றோம் யார் கட்டியதை போன்று. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், நீங்கள் முன்மாதிரியை பார்க்கணுமா, நீங்கள் ரோல் மாடல் உங்களுக்கு வேணுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து பாருங்க. ஒவ்வொரு விஷயத்தை நபியுடைய வாழ்க்கையை முன் வச்சு பார்க்கணும். ஒரு விஷயத்தை செய்ய போறோமா, நம்ம வீட்டுல திருமணமா, யோசிக்கணும், என்னுடைய வீட்டு திருமணம் எப்படி இருக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செஞ்சாங்க, எப்படி சொன்னாங்க, அந்த முறைப்படி நான் செய்ய போறேன் என்று நாம் நியத்தை வைக்க வேண்டும். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது, வமா ஆதாகுமுர் ரசூலு ஃபஹுதுஹு வமா நஹாகும் அன்ஹு ஃபன்தஹு. அல்லாஹ் சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு என்ன என்ன செய்யும்படி சொன்னாங்களோ அதை நீங்க உறுதியா பற்றி பிடித்து அமல் செய்யுங்க. எதையெல்லாம் செய்ய வேண்டாம் என்று தடை செய்தார்களோ அதை விட்டு நீங்கள் முற்று முழுவதும் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நாம் பின்பற்றி நடப்பதற்கு முதலாவது ஆசைப்பட வேண்டும். சில நேரத்துல சுன்னத்தை நாம் தெரியக்கூடிய நேரத்துல ஒரு காரியத்தை சொன்னா இது ஃபர்லா சுன்னத்தா, இது சுன்னத் சுன்னத்து தானே, சுன்னத்தை செய்யறதே ஒரு அமல். ஆனா அந்த சுன்னத்தை சாதாரணமாக கருதுவது இருக்கின்றது, இது நம்முடைய வாழ்க்கையில் அவ்வாறு இருக்கக்கூடாது. சுன்னத்தை சாதாரணமாக நம்ம கருதிவிடக் கூடாது. ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உதாரணமாக பல சுன்னத்துகள் இருக்கின்றது. உதாரணத்திற்காக சில சுன்னத்துகளை நாம் இன்று பார்ப்போம். சொன்னார்கள், லவ்லா அன் அஷுக்க அலா உம்மத்தி லஅமர்துஹும் பிஸ்ஸிவாக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்துக்கு மட்டும் இது சிரமமாக ஆகிவிடும் என்று இல்லாவிட்டால், ரொம்ப கஷ்டமாக ஆகிவிடும் என்று இல்லாவிட்டால், ஒவ்வொரு தொழுகைக்கும் மிஸ்வாக்கு செய்வதை ஃபர்லாக ஆக்கியிருப்பேன், கடமையாக ஆக்கியிருப்பேன். ஆனா உம்மத்துக்கு கஷ்டமா போயிரும், மிஸ்வாக்கு காணா போயிரும், சில நேரத்துல இருக்க இல்லாமல் இருக்கும், சில நேரத்துல சூழ்நிலைகள் இருக்கும் இல்லாமல் இருக்கும். எனவே கஷ்டம் மட்டும் இல்லை என்று சொன்னான், இந்த ஒது செய்யும் போது மிஸ்வாக்கு செய்யறத ஃபர்லாக ஆக்கியிருப்பேன் நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இதை என்ன தெரியுது? ஃபர்லுக்கு அடுத்த ஒரு சிறந்த ஒரு அமல் சுன்னத்தான ஒரு அமல். இந்த சுன்னத்து முக்கியமான சுன்னத். உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், யார் ஒது செய்யும் போது மிஸ்வாக்கு விளக்கி ஒது செஞ்சுட்டு தொழுகுவாங்களோ அந்த தொழுகையில ஒரு பிரகாசம் இருக்கும். யார் குர்ஆன் ஓதுவதற்கு முன்னால் மிஸ்வாக் செய்துவிட்டு குர்ஆன் ஓதுவார்களோ அவர்களுடைய தஜ்வீது அல்லாஹ் தஆலா தஜ்வீதுடன் ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பான். இவ்வாறு மிஸ்வாக்குடைய சுன்னத்தை பலவிதம் சொன்னார்கள். மேலும் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னுடைய அன்பு கணவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்தவுடன் செய்யக்கூடிய முதலாவது அமல் மிஸ்வாக் செய்துவிட்டு தான் என்னை வந்து சந்திப்பார்கள். வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே நபி ஸல்லல்லாஹு செய்யக்கூடிய முதல் அமல் மிஸ்வாக் விளக்குவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையிலே பல அமல்கள் செய்தார்கள். ஆனால் கடைசியாக செய்த ஒரு அமல் மிஸ்வாக்கை செய்துவிட்டு தான் மௌத்தா போனார்கள். எனவே மிஸ்வாக் என்பது ஒரு முக்கியமான ஒரு உன்னதமான சுன்னத். அதை பார்ப்பதற்கு சாதாரண ஒரு குச்சியை போன்று தெரியலாம். உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், யாருக்கு ஒவ்வொரு நாளும் பேணுதலுடன் உது செய்வது மிஸ்வாக் செய்யக்கூடிய பழக்கம் இருக்கின்றதோ அவருக்கு அல்லாஹ் ஒரு பாக்கியத்தை கொடுப்பான், ஒரு கிஃப்ட் அல்லாஹ் கொடுப்பான். என்ன கிஃப்ட்? மௌத்துடைய நேரத்துல கலிமா சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கொடுப்பான். எவ்வளவு பெரிய விஷயம்! யாருடைய கடைசி வார்த்தை கலிமாவாக இருக்குமோ அவர் நேரடியாக சொர்க்கம் செல்வார் என்பதாக நபி சொன்னார்கள். அந்த கலிமா சொல்லக்கூடிய சொர்க்கவாசி ஆகக்கூடிய பாக்கியம் யாருக்கு தினந்தோறும் மிஸ்வாக்கு விளக்கக்கூடிய பழக்கம் இருக்கின்றது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான். இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், மிஸ்வாக்கு செய்துவிட்டு இரண்டு ரக்காத்து தொழுவது மிஸ்வாக்கு செய்யாமல் எழுபது ரக்காத்து தொழுவதை விட அல்லாஹ்வுக்கு ரொம்ப ஏற்றமான ஒரு அமல். மிஷ்காத்திலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யாரு ஒது செய்யும் பொழுது மிஸ்வாக் செய்துவிட்டு ஒது செய்தார், அந்த ஒதுவோட இரண்டே ரக்காத்து தொழுதார். இன்னொரு மனிதர் மிஸ்வாக்கு செய்யல ஒது ஒது செய்யும் போது எழுபது ரக்காத்து தொழுதார். அல்லாஹுக்கு இந்த நபியுடைய சுன்னத்தோட நீ ரெண்டு ரக்காத்து தொழுதாலும் பரவாயில்ல, என்னுடைய நபியுடைய சுன்னத்தை நீ நேசித்தாயா, என்னுடைய நபியுடைய சுன்னத்தை நீ பின்பற்றி நடந்தாயா, எனக்கு அதுதான் விருப்பம் என்பதாக அல்லாஹும் நேசிப்பான்.
எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்றி நடக்க ஆசைப்பட வேண்டும். மேலும் எவ்வளவு சுன்னத்தான அமல்கள் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவர் தொழுகையை எதிர்பார்த்து உட்கார்ந்திருப்பாரோ, அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், ஆண்கள் எதிர்பார்ப்பது பள்ளிவாசலை எதிர்பார்க்க வேண்டும், பெண்கள் எதிர்பார்ப்பது வீட்டை எதிர்பார்க்க வேண்டும். எவர் தொழுகை எதிர்பார்த்திருப்பார்களோ அவர்களுக்காக ஒரு மலக்கை அல்லாஹ் நியமனம் செய்கின்றான். அந்த மலக்கு இந்த தொழுகை எதிர்பார்த்திருக்கக்கூடிய அந்த அடியானுக்காக துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, யா அல்லாஹ் இந்த அடியானுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ், இந்த அடியானோட நீ இரக்கமாக நடந்து கொள் யா அல்லாஹ். ஒரு மலக்கு நமக்காக துஆ செய்கிறார்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு விஷயம், என்ன சின்ன விஷயம். தொழுகைக்காக எதிர்பார்த்து நேரங்களை முன்ன பின்னாக்கிட்டு அல்லாஹுடைய வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். இந்த எதிர்பார்க்கிறதுக்கு மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு அமல். நாம் இக்காமத்தை முன்வைத்து மெயின் செட் பண்ணி நம்ம பள்ளிக்கு வர்றதுக்கு நியத்து வைக்க கூடாது. பாங்கு சொல்ற நேரத்தை மெயின் செட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய வேலையுடைய நேரம் பாங்கு கடைசி பட்சமாக பாங்கு சொல்லக்கூடிய நேரமாக இருக்க வேண்டும். சயீத் இப்னுல் முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னுடைய வாழ்க்கையிலே இருபது வருட காலமாக பாங்கு சத்தத்தை பள்ளிவாசலிலே தவிர வேறு எங்கும் நான் கேட்டதே கிடையாது. இருபது வருஷமாக ஐந்து வக்து தொழுகையினுடைய பாங்கு சத்தத்தை மஸ்ஜிதிலே இருந்துதான் கேட்டார்கள். அப்படின்னா என்ன? அல்லாஹுடைய இபாதத்தை நான் செய்யறதுக்கு அல்லாஹ் கூப்பிட்ட பிறகு நான் அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வர்றது. அல்லாஹுடைய வீட்டுக்கு நான் வரப்போகும்போது அல்லாஹ் கூப்பிடுறதுக்கு முன்னாடி, அல்லாஹ் பாங்கு சொல்றது அல்லாஹுடைய அழைப்பு. அல்லாஹ் கூப்பிடுறதுக்கு முன்னாடி நான் அல்லாஹோட வீட்டுக்கு வந்துடுறேங்கிற அடிப்படையில பாங்கு சொல்றதுக்கு என்னது முன்னாடியே மஸ்ஜிதுக்கு வந்துருவாங்க. எனவே அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரு பாங்கு சொல்லக்கூடிய சிறப்பையும் முதல் சஃபில் தொழுகக்கூடிய சிறப்பையும் நன்மையை விளங்கிக் கொள்வார்களோ. எனவே பாங்கு சொல்லக்கூடிய சிறப்பு, பாங்கு சொன்னா என்ன நன்மை கிடைக்கும், இரண்டாவது முதல் சஃபில் தொழுதால் என்ன நன்மை கிடைக்கும் என்ற சிறப்பை மக்கள் விளங்கி விடுவார்கள் என்று சொன்னால், சீட்டு போட்டு குலுக்கிதான் இந்த ரெண்டு அமலை செய்ய முடியும் என்று ஒரு கட்டத்திலே இருந்தால் மக்கள் சீட்டு போட்டு குலுக்கி அந்த அதுல என் பேரும் வரணும்னு சொல்லி பாங்கு சொல்ல ஆசைப்படுவாங்க. முதல் சப்புல நிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க, யாரும் முதல் சப்புக்கு போகாதீங்க, சீட்டு குலுக்கி போட்டு யாருடைய பேர் வருதோ அவங்க தான் போகணும்னு ஒரு கட்டம் வந்தாலும் அதற்கும் நல்ல எண்ணம் உள்ள மக்கள், சுன்னத்தை நேசிக்கக்கூடிய மக்கள் அதற்கும் ஆசைப்படுவார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே பாங்கு சொல்வதற்கு ஆசைப்பட வேண்டும், முதல் சஃபில நிற்பதற்கு ஆசைப்பட வேண்டும். முதல் சஃப்ல நிக்கிறதுக்கு எவ்வளவு பெரிய நன்மை. நம்ம சீக்கிரமா வந்துட்டா ஒரு முயற்சி இதையாவது செய்யணும். சீக்கிரமா வந்துட்டா கடைசியில நிக்கிறதை விட முதல் சப்புல இருந்து உட்கார்றதுக்கு முயற்சி செய்யணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாங்கு சொல்லும் பொழுது யாரு பாங்குக்கு அந்த முஅத்தின் சொல்லக்கூடிய வார்த்தையை அவ்வாறே பதில் சொல்வாரோ, யகீனன் தஹலல் ஜன்னா, பாங்குக்கு பதில் சொல்றவரே நிச்சயமாக சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பாங்கு சொல்றாங்க, உலமாக்கள் சொல்லுவாங்க, பாங்கு சொல்லும் போது பேசாதீங்க. சில உலமாக்களுடைய கருத்து, நீங்க பாங்கு சொல்லியிருக்க நேரத்துல குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்தா அந்த குர்ஆன் ஓதுவதையும் சிறிட சில நிமிடங்களுக்காக நிறுத்தி விடுங்கள், பாங்கு சொல்லக்கூடிய சத்தத்துக்கு பதில் சொல்லுங்கள் என்று இருக்க நாம் போன் பேசுகின்றோம் அல்லது நம்முடைய நண்பர்களோட நேரில் உட்கார்ந்து பேசுகின்றோம் என்று சொன்னால் அந்த பாங்குக்கு நம்முடைய உள்ளத்தில் என்ன மதிப்பு இருக்கின்றது? நாம் வெளிநாடுகளிலே வெளியூரில் இருந்து கால் வந்து பேசிக் கொண்டிருந்தாலும் அவர்களிடம் சொல்ல வேண்டும், நம்ம ஊர்ல இப்ப பாங்கு சொல்றாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு போடுங்க, அல்லது தொழுத பிறகு அடிங்க. பேசிக் கொண்டிருக்கிறோமா? எவ்வளவு முக்கியமான மனிதராக இருக்கட்டும், யாரு கூப்பிடுறான்? முஅத்தின் சொல்லல்ல பாங்கு, அது அல்லாஹ்வே கூப்பிடுறான். அல்லாஹுடைய பாங்குக்கு நாம் பதில் சொன்னால் தஹலல் ஜன்னா என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் நிச்சயமாக சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார் என்பதாக சொன்னார்கள். எனவே அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மேலும் ஒரு சுன்னத்தை சொன்னார்கள், யார் வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது சலாம் சொல்லி நுழைவார்களோ அந்த வீட்டை பார்த்து ஷைத்தான் சொல்லுகின்றான், இந்த வீட்டிலே நமக்கு தங்குவதற்கு இடம் இல்லை. ஷைத்தான் பொதுவா ஒரு மனிதர் வீட்டுக்குள்ள போறான்டா ஷைத்தானும் கூட வருவான். சலாம் சொல்லிட்டாரு ஓடிடுவான், ஷைத்தானுக்கு அங்க இடம் இல்லை. அல்லாஹ்வுடைய சலாம் வந்து விட்டது, எனவே ஷைத்தான் வந்தவன் பின்னோக்கி ஓடிவிடுவான். நாம் சலாம் சொல்லாமல் உள்ளே நுழைந்தால் நம்ம கூட வந்தவன் வீட்டுள்ளே வந்துருவான். அதே போன்று சொன்னார்கள், எவர் சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுகின்றாரோ ஷைத்தான் சொல்லுகின்றானா, இந்த வீட்டில நமக்கு சாப்பாடும் இல்லை, வீட்டுக்குள்ள தங்குவதற்கும் இடம் இல்லை, சாப்பிடுவதற்கும் உணவில்லை. யாரு சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிடுகிறார்களோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவரோடு சேர்ந்து ஷைத்தானும் சேர்ந்து சாப்பிடுகின்றான் என்றார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு அம்ரின் ஸீ பாலின் லா யுப்தஉ ஃபீஹி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வ ஹுவ அக்தஉ. எந்த நன்மையான காரியத்தை செய்வதாக இருந்தாலும் நீங்கள் ஆரம்பத்திலே பிஸ்மில்லா சொல்லுங்கள். எந்த காரியத்திலே பிஸ்மில்லா இருக்காதோ அந்த காரியத்தை அல்லாஹ் கைவிட்டு விடுவானாம். அந்த காரியம் தொங்கிக் கொண்டே இருக்கும். அந்த காரியத்தில் அல்லாஹ்வுடைய உதவியை நாம் பெரிதாக எதிர்பார்க்க முடியாது. எந்த நன்மையான காரியத்திலே பிஸ்மில்லா இல்லையோ, வாகனத்தில் ஏறுகின்றோமா, சாவி போடுகின்றோமா, பிஸ்மில்லா. கதவை திறக்கின்றோமா, ஒரு நன்மையான காரியம். வீட்டுக்குள்ள நுழையிறோமா, பிஸ்மில்லா. டாய்லெட்டுக்குள்ள போறோமா, அங்கேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டாய்லெட் போறதுக்கு முன்னாடி துஆ சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் என்று சொன்னால் டாய்லெட் இருக்கிறே அது ஷைத்தானும் கெட்ட ஜின்களும் தங்குற இடம். ஷைத்தானுக்கும் கெட்ட ஜின்னுக்கு பிடிச்ச இடம் அசுத்தங்கள் நிறைந்த இடம். அதனாலதான் வீட்டை அசுத்தமாக வைக்காதீர்கள், குப்பை கூலங்களை வீட்டிலே குமிக்காதீர்கள். ஏன்? அந்த இடத்துலதான் ஷைத்தான் வந்து அடங்கும். அதனாலதான் டாய்லெட்டுக்குள்ள போகும்போது யாரு துஆ ஓதி போறாங்களோ அவர்களை ஷைத்தான் ஜின்னிடம் இருந்து அல்லாஹ் பாதுகாப்பு கொடுப்பான். இன்னைக்கு சில பேருக்கு அதிகமான ஷைத்தான் ஜின்னுடைய கோளாறுகள் இருக்கின்றது. இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அவர்கள் பைத்துல் ஹலா டாய்லெட்டிலே நுழையும் பொழுது துஆ ஓதாமல் போகக்கூடிய பழக்கம் இருந்திருக்கலாம். எனவே ஷைத்தான் அவர்களை தாக்கியிருப்பான்.
சில பேருக்கு ஜின்னுடைய கோளாறு, ஷைத்தான் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் நாம் எத்தனை பேரை கேள்விப்படுகின்றோம். காரணம், டாய்லெட்டுக்குள்ள போகும்போது துஆ ஓதாமல் போயிருக்கலாம். எனவே சிறிய துஆ, பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் கபாயிஸ், சிறிய துஆ. இந்த சிறிய சிறிய சுன்னத்தான பழக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வர வேண்டும், நாம் ஆசைப்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவ்வளோ எவர் சாப்பிட்டு முடித்தவுடன் தட்டை வலித்து சாப்பிடுகின்றாரோ அவருக்காக அந்த தட்டு யகூலு லஹுல் கஸ்ஆ, அந்த தட்டு துஆ செய்கிறது. சுப்ஹானல்லாஹ், சாப்பிட்டோம், சாப்பிட்டு முடிஞ்சிட்டு தட்டை வலிச்சு சாப்பிடுற எவ்வளவு பெரிய சுன்னத்து. அந்த தட்டு துஆ செய்தா அஅதகல்லாஹு மினன் நார் கமா அஅதகதனி மினஷ் ஷைத்தான், நீ எவ்வாறு ஷைத்தானிடமிருந்து என்னை பாதுகாத்தாயோ அல்லாஹ் உன்னை நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் உன்னை பாதுகாப்பானாக. சொல்றது யாரு? தட்டு. தட்டு அந்த இடத்துல நம்ம வலிச்சு சாப்பிடாம இருந்துட்டா அந்த இடத்துல ஷைத்தான் வந்து சாப்பிடுவான். அந்த விட்டுட்டு போன சாப்பாட அந்த தட்டு போட விரும்புறது இல்ல. என்னுடைய இடத்துல ஷைத்தான் வந்து அமர்றத, ஷைத்தான் வந்து சாப்பிடுறத எவரு அந்த தட்டை வலிச்சு சாப்பிட்டாரோ தட்டு சந்தோஷத்துல சொல்லுது, தட்டு சந்தோஷப்படுது. என்ன நீ தட்டுக்கு என்ன இருக்கின்றது? தட்டுக்கு சொர்க்கம் இருக்குதா, நரகம் இருக்குதா, என்ன இருக்குது? ஒண்ணுமே இல்ல. ஆனால் ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்கினார், நபியுடைய சுன்னத்தை பின்பற்றி நடந்தார். அந்த தட்டுக்கே சந்தோஷம் வந்து அந்த சந்தோஷத்தை துஆவாக செய்கின்றது. அஅதகல்லாஹு மினன் நார், அல்லாஹ் உன்னை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பானாக. கமா அஅதகதனி மினஷ் ஷைத்தான், நீ எவ்வாறு ஷைத்தானிடமிருந்து என்னை பாதுகாத்தாய். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய சுன்னத். தட்டை வலிச்சு சாப்பிடுறது ஹதீஸிலே வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு முடித்து விட்டால் எதுவரையிலும் விரல்களை சூப்ப மாட்டார்களோ அதுவரையிலும் கையை கழுவ மாட்டார்கள், துணி போன்றவற்றிலே துடைக்கவும் மாட்டார்கள். விரலை சூப்பி சாப்பிடுறது சுன்னத். ஆனால் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், எத்தனையோ விருந்து உபசாரங்கள் பார்க்கின்றோம், எத்தனையோ சாப்பாடுகள் அப்படியே குப்பையிலே கொண்டு கொட்டப்படுகின்றது. அந்த சுன்னத்துகளை விடப்பட்டு கண்ணு முன்னாடி எவ்வளவு சாப்பாடுகள் கூலங்களில் கொட்டப்படுகின்றது. இந்த சுன்னத்தை விடுபட்ட நிலைமையில நாம் சாப்பிடுவதன் காரணமாக தான் சில இடங்களிலே உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், அதிகமான சோதனைகள் வருவது சாப்பாட்டிலே இஸ்ராஃப், உணவிலே வீண்விரயம் செய்யக்கூடிய நேரத்திலே அல்லாஹுடைய சோதனைகள் வரும் என்பதாக உலமாக்கள் எழுதியிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹுடைய நல்லடியார்களே, இது போன்ற எத்தனையோ சுன்னத்தான விஷயங்கள் நாம் சாதாரணமாக செய்யக்கூடிய விஷயங்களை இப்ப சொன்னதெல்லாம் டாய்லெட் போகின்றோம், சாப்பிடுகின்றோம், மஸ்ஜித் நுழைகின்றோம், எச்சில் துப்புகின்றோம், இதுவெல்லாம் சாதாரணமான சுன்னத். இதற்கெல்லாம் சுன்னத் என்பதாக நினைத்து நாம் செய்வோம் என்று சொன்னால் அதற்கும் சுவர்க்கத்துடைய அந்தஸ்துகள் படித்தரங்களை அல்லாஹ் உயர்த்துகின்றான். நபியுடைய நெருக்கத்தை அல்லாஹ் தருகின்றான். நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், மன் அஹப்பனி கான மஇ ஃபில் ஜன்னah, மன் அஹ்யா சுன்னதி ஃபகத் அஹப்பனி, மன் அஹப்பனி கான மஇ ஃபில் ஜன்னah.
யார் என்னுடைய சுன்னத்தை உயிர்ப்பிக்கின்றாரோ, என் மீது நேசம் வைத்து விட்டார், எவர் என்னை நேசித்து விட்டாரோ, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுப்பானாக. எவர் நபியுடைய சுன்னத்தை நேசித்தாரோ, நபியின் மீது அன்பு வைத்து விட்டார். நபி சொன்னார்கள், எவர் என்னை நேசித்து விட்டாரோ என்னோட சொர்க்கத்தில் இருப்பார். அல்லாஹ் அக்பர். சொர்க்கத்துக்கு போறதே பெரிய விஷயம், நபியோட சொர்க்கத்தில் இருக்கிற பாக்கியம் வேற என்ன வேணும்? இதெல்லாம் எதனால? சின்ன சின்ன சுன்னத்துகள் நம்ம சாதாரணமாக நினைக்கின்றோம், ஆனால் சஹாபாக்கள் உயிராக மதித்து அமல் செய்தார்கள். எனவே நாம் நியத்து வைப்போம், சுன்னத்தை ஹயாத்தாக்குவோம், இன்றிலிருந்து துருவி துருவி ஆராய்வோம், உலமாக்களிடம் கேட்போம். இன்னும் எத்தனையோ சுன்னத்தை இன்னும் சொல்ல நேரம் இல்லை. உலமாக்கள்கிட்ட கேட்டு உது செய்யறோமா, உதுவுடைய சுன்னத்து என்ன, ஆடை அணிகின்றோமா, ஆடையுடைய சுன்னத்து என்ன என்று விசாரித்து கிதாபுகளிலே படித்து நியத்து வைப்போம். இன்றிலிருந்து இதே இந்த மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் பிறந்தார்கள் என்றால் நாம் சொல்லுகின்றோம், இந்த மாதத்திலே நபியுடைய செயல்களை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அந்த நபியோட சொர்க்கத்திலே ஒன்றாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவான். அல்லாஹ் அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. பிறருக்கும் இந்த விஷயத்தை எத்தி வைத்து அந்தஸ்தை அடைய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. திருப்பூரிலே ஒரு பள்ளிவாசல் நம்ம